Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல விளையாட்டின் முக்கியத்துவம் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை ஸ்டார்ட் பண்ணாலும், எக்ஸாம்க்கு ரைட் பண்றதா இருந்தாலும், இல்ல நீங்க கட்டுரை காம்படிஷனுக்கு நீங்க ரைட் பண்றதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த கட்டுரையில என்னென்ன டாபிக்ஸ்லாம் நம்ம கொடுக்க போறோமோ அந்த டாபிக்கை நம்ம முதல்லயே ரைட் பண்ணிடணும். அதுதான் நம்ம குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? குறிப்பு சட்டகம் மறக்காம எழுதுங்க. இந்த வீடியோ பா- பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், முன்னுரை, விளையாட்டின் முக்கியத்துவம், விளையாடுவதால் ஏற்படும் நன்மைகள், விளையாட்டும் உடல் ஆரோக்கியமும், இன்றைய விளையாட்டு முறை, முடிவுரை. முன்னுரை. பொழுதுபோக்கிற்காகவே மகிழ்ச்சியா மகிழ்ச்சிக்காகவும் சில வேளைகளில் கற்பித்தல் நோக்கிற்காகவும் நடத்தப்படும் ஒரு செயற்பாடாகவே விளையாட்டானது காணப்படுகிறது. அந்த வகையில் விளையாட்டு ஒரு கலையாகும். ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற பாரதியின் கூற்றானது விளையாட்டின் முக்கியத்துவத்தை பறைசாற்றுபவையாகவே காணப்படுகிறது. இன்று துடுப்பாட்டம், கால்பந்து, கபடி, ஓட்டப்போட்டி என பல்வேறு விளையாட்டுக்கள் விளையாடப்பட்டு வருகின்றன. விளையாட்டின் முக்கியத்துவம். விளையாட்டானது ஒருவரை ஆக்கப்பூர்வமாக சிந்திக்க வைப்பதில் முக்கியத்துவம் வாய்ந்ததொன்றாகவே காணப்படுகிறது. அதே போன்று ஓர் குழந்தையினுடைய வளர்ச்சியில் விளையாட்டினுடைய பங்கானது பாரிய செல்வாக்கு செலுத்துவதாக காணப்படுகிறது.
அதாவது ஒரு குழந்தை பிறந்தவுடனே விளையாட்டுடனேயே தான் காணப்படுகிறது என்பது விளையாட்டின் முக்கியத்துவத்தை எடுத்தியம்புகின்றது. மேலும் விளையாட்டானது வெற்றி மற்றும் தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்கான மனநிலையை ஏற்படுத்த துணை புரிவதோடு வாழ்வில் விளையாட்டின்றி மனிதனில்லை என்று கூறுமளவிற்கு விளையாட்டு முக்கியத்துவம் பெறுகின்றது. விளையாடுவதால் ஏற்படும் நன்மைகள். ஒரு மனிதனானவன் பல விளையாட்டுக்களை விளையாடும்போது குழு ரீதியில் ஒற்றுமையானது வளர்க்கப்படுகிறது. அதாவது உதாரணமாக கிரிக்கெட் விளையாட்டை எடுத்து கொண் எடுத்துக் கொண்டோமேயானால் அது ஒரு குழு விளையாட்டாகும். இதனூடாக குழு ரீதியில் ஒற்றுமையாக செயற்படுவதற்கான வழி பிறக்கிறது. அதே போன்று விளையாட்டின் மூலமாக உடல் ஆரோக்கியத்தை பெறுவதோடு சுறுசுறுப்பாகவும் காணப்பட முடியும். மேலும் விளையாடுவதனால் பண்பு வளர்க்கப்படுகிறது. கல்வியில் சிறந்தவர்களாக உருவாக வழியமைத்தல், மேலும் சிந்தனைத்திறன் விருத்தியடைதல் என பல்வேறு நன்மைகள் விளையாட்டின் மூலமாக கிடைக்கின்றது. விளையாட்டும் உடல் ஆரோக்கியமும்.
உடல் ஆரோக்கியத்தில் விளையாட்டானது பிரதான இடத்தை வகிக்கிறது. உடற்பயிற்சிக்கு நிகரான ஒன்றாகவே விளையாட்டானது திகழ்கின்றது. நாம் விளையாடும் போது உடலின் சோர்வின் தன்மை நீங்கி உற்சாகம் ஏற்படும். உடல் எடை குறைப்பதற்கான ஓர் சிறந்த முறையாக விளையாட்டே விளையாட்டே காணப்படுவது சிறப்பிற்குரியதாகும். மேலும் விளையாடுவதன் மூலமாக இதயம், தசைகள், எலும்புகள் என பல இடங்களில் இரத்தம் சீராக்கப்பட்டு உடல் ஆரோக்கியம் பேணப்படுகிறது. ஹார்மோன்கள் சீராக வழியேற் வழியேற்படுவதோடு மன அழுத்தமும் குறைவடையும். இன்றைய விளையாட்டு முறை. இன்று விளையாட்டுக்கள் என்பது நவீன தொழில்நுட்ப சாதனங்களாக சாதன சாதனங்களான தொலைபேசி, கணினியுடனேயே தான் அதிகம் விளையாடப்படுகின்றதே தவிர ஆரம்ப காலங்களை போன்று கபடி, பல்லாங்குழி, கிரிக்கெட், ஓட்டப்போட்டி என காணப்படவில்லை. அதாவது தான் ஓர் இடத்தில் இருந்து கொண்டே விளையாடும் முறைமையினை இன்று காணக்கூடியதாக உள்ளது. இது நம் உடல் ஆரோக்கியத்தில் கேடு விளைவிக்கக் கூடியதொன்றாகவே காணப்படுவதோடு வெளி உலகத்தை மறக்கடிக்கச் செய்யும் முறைமையாகவும் திகழ்கின்றது. மேலும் நம்மை அடிமைப்படுத்தும் ஓர் முறைமையாகவும் கண் பார்வையை இழக்க செய்யும் முறைமையாகவும் கணினி விளையாட்டுக்கள் காணப்படுகின்றன.
முடிவுரை. விளையாட்டுக்களானவை மனிதனுடைய வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்த வல்லன. அதே போன்று நாம் விளையாடும் விளையாட்டுக்கள் நமக்கு சிறந்தனவா என்பதனை உணர்ந்து விளையாட வேண்டும். மேலும் இயன்றளவு கணினி மற்றும் தொலைபேசியில் விளையா தொலைபேசியில் விளையாடும் மற்றும் தொலைபேசியில் விளையாடும் விளையாட்டுக்களை தவிர்ப்பது நம் உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்ததாகும். நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.